இன்றைக்கி நம்ம காய்கறியை அறுவடை பண்ண போகிறோம். இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். காளான் கத்திரிக்காய் கட் பண்ணிக்கலாம். செடியில் விழுந்துருச்சு. நானே பண்ணி நானே எடுக்கிறேன். இங்கே பாருங்கள், காளான் கத்திரிக்காய் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கங்க. தக்காளி மாதிரி எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் இந்த காளான் கத்திரிக்காய். இங்கேயும் கட் பண்ணிக்கலாம். இது பாருங்க, கட் பண்ணுறோம் பாருங்க. அடுத்த கத்திரிக்காய் காளான் கீழே உள்ளே விழுந்துருச்சு பாருங்க. செடிக்குள்ளே அடியில் விழுந்திருக்கு. இல்லை பாருங்க, பாருங்க காளான் கத்திரிக்காய் அருமையாக இருக்குது பாருங்க. கோவக்காலாம் எடுத்துக்கலாம். எவ்வளோ பெருசாக நீட்டாக இருக்குது பாருங்க. இந்த கோவக்காவும் எடுத்துக்கலாங்க. இதையும் எடுத்துக்கலாம் பாருங்க. இந்த கோவக்காவும் எடுத்துக்கலாம். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க, பெருவட்டாக இருக்குது. இந்த கோவக்காவும் எடுத்துக்கலாங்க. கத்திரிக்காய் கட் பண்ணிக்கலாம், வெள்ளை கத்திரிக்காய். பாருங்க, இன்னும் இருக்குது பாருங்க. பாருங்க தர்பூசணி இவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்குது பாருங்க. நான் கட் பண்ணும்போது பாருங்க, நான் பட்டர்ஃப்ளை வருது பாருங்க. நான் அறுவடை பண்ணும்போது ஏதாவது பட்டர்ஃப்ளை வந்துருங்க. இப்போ இந்த கோவக்காய் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிக்கிறோம். பாருங்க, செடிக்குள்ளே வந்துருச்சு. இது பாருங்க கோவக்காய், இதையும் கட் பண்ணிக்கலாம். பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நான் தேடி தேடி எங்கே விழுந்து எடுக்கிறேன் பாருங்க என்னுடைய கோவக்காவை. நானே எடுத்து போடுறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. அடுத்து கட் பண்ணுறோம். செடியில் விழுந்துருச்சு. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. எல்லாம் பாருங்க, பிஞ்சு இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. எவ்வளோ அடுத்தடுத்து பிஞ்சுங்க. இங்கே பாருங்க, பூக்கள் பூத்துட்டு இருக்கு பாருங்க. ஒரு சின்ன பந்தல் தான் போட்டிருக்கேன். பெருசாக போட்டால் நமக்கு எவ்வளோ காய் கிடைக்கும் பாருங்க. இல்லை பிரண்டை ரெண்டு எடுத்துக்கலாங்க. நம்ம வந்து பிரண்டை அரைக்கிறப்போ துவையலுக்கு வந்து புளிக்கு பதில் நம்ம இதை அரைச்சோன்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும். புளி நம்ம யூஸ் பண்ண தேவையில்லைங்க. இந்த இலை பிரண்டைக்கு எடுத்துக்கலாம் ஒரு மூணு இலை. நமக்கு பதில் இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க.
இங்கே கட் பண்ணியாச்சு. சதுர பிரண்டைங்க, பிரண்டை கட் பண்ணிக்கலாம். பாருங்க, சதுர பிரண்டை எவ்வளோ பெருசாக வந்திருக்கு, அதை கட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் கால்வலிக்கு நமக்கு ரொம்ப நல்லது. இப்போ மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா கால்வலிங்க, அவங்களுக்குலாம் இந்த துவையல் எடுத்து சாப்பிட்டோன்னா இந்த பிரண்டை துவையல் அவ்வளோ உடம்புக்கு நல்லது, எலும்புங்களையும் வலுவுறுத்துங்க. இது போதுமான அளவுங்க, இவ்வளோ பெருசாக நான் இப்போ எடுத்திருக்கேன். பாருங்க, ரணகிளி இருக்குது, அதை எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டு மூணு இலை எடுத்துக்கலாம். நம்ம இது எப்பயாவது எடுத்துக்கிட்டோம்னா கிட்னியில் உள்ள கற்களை வந்து கரைக்குங்க. அதனால எப்பயாவது இதையும் ரெண்டு மூணு இலை எடுத்து நம்ம சாப்பிட்ணுங்க. பாருங்க பாருங்க, செடிக்குள்ளே விழுந்துருச்சு. இந்த கத்திரிக்காவும் கட் பண்ணிக்கலாம். இந்த பாருங்க, இந்த பாருங்க, தேவையான கருவேப்பிலை கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிக்கலாம். தீமை செய்கிற பூச்சிங்க நம்ம உடனே கை எடுத்து போட்டுடணுங்க. இல்லைன்னா எல்லா கத்திரிக்காயிலையும் மற்ற செடிகளில் பாலாயிரும். இதை எடுத்துக்கலாம். பெண்களுக்கு ரொம்ப நல்லதுங்க சங்குப்பூ.
ஒயிட் டிஸ்சார்ஜு அந்த மாதிரிக்கு கண்டிப்பாக இந்த பூக்கள் வளர்க்கணுங்க. கொடியில் தாங்க போவோம் அது. பாருங்கள், இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக சாப்பிட வேண்டியதுங்க. தண்ணியில் கொதிக்க வச்சு இதை பாருங்கள், அங்கங்கே வச்சுருக்காங்க. கட் பண்ணிக்கலாம். இதை பாருங்க, செடிக்குள்ளே விழுந்துருச்சு. இந்த கத்திரிக்காவும் கட் பண்ணிக்கலாம். இந்த பாருங்க, இந்த பாருங்க, தேவையான கருவேப்பிலை கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிக்கலாம். உட்காந்துட்டு இருக்கு எவ்வளோ அழகா. இங்கே பாருங்க, இங்கே ஒன்று சூப்பராக உட்காந்துக்கிட்டு இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகா. இதெல்லாம் பார்க்க வேண்டியதுங்க, ரசிக்க வேண்டியதுங்க. இதெல்லாம் எல்லாம் வெங்காயத்தோல் பாருங்க, வீட்டில் உள்ள காய்கறி இது இலைங்க அட்டைங்க, இதை இதை தாங்க நான் டம்ப் பண்ணுவேன் எல்லாத்தையும். என்ன கிடைக்குதோ பாருங்க, இதில் இப்படி தான் போடுவாங்க, எல்லாத்தையும் ஃபுல் பண்ணுவாங்க. பாருங்க, மாம்பழ தோல், பூண்டு தோல், வெங்காயத்தோல் எல்லாம் போட்டிருக்கேன். இப்படி தாங்க இந்த செடிங்களெல்லாம் நான் உருவாக்குனது. இவ்வளோத்துக்கு நான் மண் எங்கே போகிறது? இந்த மாதிரி தாங்க நான் கொஞ்சம் மண் போட்டு இப்படி தாங்க எல்லா செடியும் நான் உருவாக்கியிருக்கேன். இல்லை நான் எதுவுமே வாங்குறது இல்லைங்க. இங்கே இன்னைக்கு நம்ம வீட்டு அறுவடையான காய்கறியை பார்க்க போகிறோம். என்னென்ன காய்கறிகள் பார்த்தீங்கன்னா, நாலு வகையான கத்திரிக்காய் கிடச்சிருக்குங்க. காளான் கத்திரிக்காய், வெள்ளை கத்திரிக்காய், அப்புறம் வேங்கரிங்க. நான் சின்னதாக எப்படி டேஸ்ட் இருக்கும்னு எடுத்துகிட்டு வந்தேன். அது தவிர வெள்ளை குண்டு கத்திரிக்காய் கிடச்சிருக்கு. அப்புறம் வந்து பா கோவக்காய், ரெண்டு வகையான கோவக்காய் கிடச்சிருக்குங்க. சங்குப்பு பெண்களுக்கு ரொம்ப நல்லதுங்க, அது கிடச்சிருக்கு. அது தவிர ரணகிளி, நம்ம வந்து கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்களுக்கு இது சாப்பிட வேண்டியதுங்க, எப்பயாவது நம்ம கண் எடுத்துக்கணுங்க. அது தவிர மூணு வகையான பிரண்டைங்க, உருட்டு பிரண்டை, சதுர பிரண்டை, இலை பிரண்டைங்க. புளிக்கு பதில் நம்ம இந்த இலை பிரண்டையை வச்சு செஞ்சோன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அது தவிர எலும்புகளை வந்து பாதுகாக்குதுங்க. ஸோ சங்குப்பூன்னு எடுத்தோன்னா பெண்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. அது தவிர கீரைகள்ங்க, என்னென்ன கீரைகள் பார்த்தீங்கன்னா எகிப்து கீரை கிடச்சிருக்கு, மாயான் கீரை, கொடிப்பசலை கீரை, ப பொன்னாங்கண்ணி கீரை பச்சை சிகப்பு, காணாவளை கீரை, முக்கிரட்டு கீரை, அந்த மாதிரி சக்கரவர்த்தி கீரை, எகிப்து கீரை, காணாவாழைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை பச்சை சிகப்பு, கொடிப்பசலை பச்சை சிகப்பு, இவ்வளவும் எனக்கு கிடைச்சிருக்குங்க. இது நம்ம உடல்ல இருக்க ஒவ்வொரு உறுப்பையும் இது பாதுகாக்குதுங்க. இந்த மாதிரிங்க நம்ம வீட்டு காய்கறியும் கீரையும் நம்ம சாப்பிடும் போது நமக்கு எவ்வளோ நமக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது. எவ்வளோ காசு கொடுத்தாலும் கிடைக்காதுங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவும் டேஸ்டாகவும் ஹெல்த்தியாக சாப்பிட்றோங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் பாருங்க கத்திரிக்காய் குழம்பு வைப்பேன். அதுக்கப்புறம் கீரை பொரியல் பண்ணி பிரண்டை துவையல் செய்வேங்க. இந்த மாதிரி பாருங்கள், நமக்கு நம்ம வீட்டு காயின்றப்போ நம்ம கோவக்காயெல்லாம் பொரிச்சிடலாங்க.